தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாகுமா அல்லது வெயிலுடைய தாக்கம் இவ்வளவு கொடுமையாக பதிவாகிட்டு இருக்கு, இதற்கான என்ன காரணம், எப்பொழுது கனமழை தீவிரமடையும், எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிக வெப்பநிலை பதிவாகும், எந்தெந்த மாவட்டங்களில் வரும் நாட்கள்ல கனமழை தீவிரமாகும் சொல்லி பல கேள்விகளுக்கு நம்ம தொடர்ந்து இன்றைக்கும் வரக்கூடிய நாட்களுக்கும் நம்ம பார்க்க தான் போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் செப்டம்பர் மாதத்தில் இந்த வெப்பநிலை பதிவாகுமா அப்படின்னா, இது வந்து இந்த ஆண்டுல பதிவாகிறது அதிக வெப்பநிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த வருஷத்துல ஒரு மே மாதத்துல எந்த அளவிற்கு வெப்பநிலை பதிவாகுமோ அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் தீவிரமாகியிருக்கு. கிட்டத்தட்ட மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல் போன்ற இடங்களிலும் நூத்தி மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட்ல இருந்து நூத்தி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இது ஒரு மிகவும் ஒரு மோசமான ஒரு வெப்பநிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கேரள, கர்நாடகாவில் குறைஞ்சாச்சு. அது மட்டும் இல்லாம வங்கக்கடல்ல உருவாகி இருந்த எல்லா தாழ்வு பகுதிகளும் தமிழ்நாட்டினுடைய ஈரப்பதத்தை உறிந்து கொண்டு மேற்கு வங்கம், ஒரிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையெல்லாம் கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஈரப்பதமும் இந்த தாழ்வு பகுதிகள் உறிந்து கொண்டு அடுத்தடுத்து உருவாகி தமிழ்நாட்டை ஏமாற்றமே நமக்கு மிஞ்சியது. ஆகவே வரக்கூடிய நாட்கள், குறிப்பாக செப்டம்பர் இருபதிலிருந்து படிப்படியாக கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதுல குறிப்பா நமக்கு செப்டம்பர் கடைசி ஏழு நாட்களில் கடலோர மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அதிகாலை நேரங்களில் சாரல் மழை, அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவ்வப்போது சாரல் மழை மற்றும் மிதமான மழை கடலோர மாவட்டங்கள்ல கண்டிப்பாக கிடைக்கும். மழையினுடைய தீவிரம் பல்வேறு மாவட்டங்கள்ல உறுதியாக பதிவாகும். மாவட்ட வாரியாகவே நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அடுத்து வரும் நான்கு முதல் ஐந்து தினங்களுக்கு பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் பகல் நேர வெப்பநிலை கண்டிப்பாக அதிகரிக்கும். வெயிலுடைய தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கும். மழை வாய்ப்புகள் இந்த பகுதிகளில் எப்போது வரும்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த இடங்கள்ல நமக்கு வரக்கூடிய அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து செப்டம்பர் இருபதுலேருந்து கணிசமாக நமக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சென்னையில் கனமழை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு மூன்று நாட்கள் பொறுத்திருங்க, மழை வாய்ப்புகள் சென்னையில் கண்டிப்பாக அதிகரிக்கும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பொழிவுகள் இனி வரும் நாட்களில் கணிசமாக அதிகரிக்கும். ஆனால் ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும், மறுபக்கம் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் வெப்பநிலையானது தீவிரமாக பகல் நேரங்களிலும் இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவு நேரங்களில் நமக்கு மழையினுடைய வாய்ப்புகள் மிதமான மழையாக இருக்கும். அதனால வெயிலுடைய தாக்கம் முற்றிலுமாக குறையுமா அப்படின்னா இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் நிச்சயமாக குறைய வாய்ப்பு கிடையாது. இதே போலவே பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். அதே சமயங்களில் வரும் நாட்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு லேசான மழையும் மிதமான மழையும் பதிவாகும். உள் மாவட்டங்கள் ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கிடையாது. செப்டம்பர் மாதத்தில் வரப்போகிற நாட்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு நிச்சயமாக இருக்காது. ஒரு மிதமான மழை பெய்யும், விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை வரைக்கும் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக உள் மா மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் மழை ரொம்பவே குறைவு. மழை வாய்ப்புகள் மிக அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. பகல் நேர வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மாலை அல்லது இரவு நேரங்கள் குறிப்பாக நான்கு மணிக்கு பிறகு பகுதியாக சில இடங்களில் இடியுடன் கூடிய அந்த மிதமான மழை மற்றும் லேசான மழையானது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதுவும் ஒரு குறுகிய நேர மழை பொழிவாக இருக்கும். விட்டு விட்டு நமக்கு பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை இந்த காலகட்டங்களில் உள் மாவட்டங்களில் லேசான மழையும் மிதமான மழையும் நிச்சயம் அதிகரிக்கும். அது வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையாகவே இருக்கும். தற்போதைக்கு உள் மாவட்டங்களில் குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கோ மிக கனமழையோ அல்லது வரலாறு காணாத மழை பொழிவுகளுக்கோ தற்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. வரும் நாட்களில் வரக்கூடிய மழையுமே ஒரு மிதமான மழையாகவே அமையக்கூடும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் நமக்கு வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப அதிகரித்து காணப்படும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முதலாவதாக திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகளில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். தஞ்சை மற்றும் நாகை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை உறுதியாக அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்கும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறதும் நம்ம உறுதியாக எதிர்பார்க்க முடியும். எல்லா நாளுமே இப்படியே நமக்கு வெயில் மட்டுமே இருந்துட போறது கிடையாது. அடுத்த மாதம் வடகிழக்கு பருவமழை ஞாபகம் வச்சுக்கோங்க. பருவமழையில எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் இந்த வருஷம் வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையினுடைய தீவிரம் உறுதியாக இருக்கும். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக தமிழ்நாட்டை வாட்டி வதைக்கிறதோ அதை விட இரண்டு மடங்கு மழை பொழிவை நம்ம சந்திக்க தான் போகிறோம். அதிக அளவு மழை பொழிவு நிச்சயம் பதிவாகும். ஆகவே தொடர்ந்து இந்த மூன்று நாட் மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு சற்று வெப்பநிலையை பொறுத்து கொள்ளுங்க. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும், எதுவும் செய்ய முடியாது. மிக கனமழையும் அதிக கனமழையும் நமக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் நூத்தி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் நூத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். இன்னும் இன்றைக்கும் நாளைக்குமே கூட நூத்தி ஏழு வரைக்கும் போகலாம். நிச்சயமாக ஒரு சில பகுதிகள், ஒரு சில மாவட்டங்களில் உறுதியாக இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிறோம். இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் அநேக இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். மழை வாய்ப்புகள் இங்கேயும் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களில், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலேயே நமக்கு மழை குறைவு. பொதுவாக தென்மேற்கு பருவமழையில அதிகமாக நமக்கு மழை பெய்யக்கூடியது இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி தான். இப்போ இந்த பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் இப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மிதமான மழை மட்டும் மலை பகுதிகளை எதிர்பார்க்கலாமே தவிர அதுக்கப்புறம் மற்ற இடங்கள்ல மிக கனமழை மற்றும் அதிக கனமழை கூட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு சற்று குறைவாகவே காணப்படும். ஆகவே தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் வெப்பம் அதிகரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். மிதமான மழையும் கனமழையும் சில இடங்களில் கடலோர மாவட்டங்களில் மட்டும் வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே லேசான மழை ஒரு சில நேரங்கள்ல வரலாம். மற்றபடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையினுடைய தீவிரம் உள் மாவட்டங்களிலோ டெல்டாவிலோ தென் மாவட்டங்களிலோ நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. வங்கக்கடல் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவானாலும் தமிழ்நாட்டில் கரையை கடக்காது. ஆகவே வங்கக்கடல் பகுதிகளில் எத்தனை முறை தாழ்வு பகுதிகள் உருவானாலும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கியே நகரும். காரணம், வடகிழக்கு பருவமழை நமக்கு இன்னும் தொடங்கலை. ஆனா பருவமழை நமக்கு தொடங்கியாச்சு அப்படின்னா நிச்சயமாக உருவாகக்கூடிய எந்த ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை நோக்கி நகரும். அதிக மழை பொழிவை உறுதியாக கொடுக்கும். வெப்பநிலை எப்பொழுது முதல் குறையும் அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. இந்த செப்டம்பர் முடியும் வரை இந்த வெப்பநிலை தொடர்ந்து நீடிக்கும். செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளிலிருந்து படிப்படியாக குறையலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு மழை தீவிரமாக தொடங்கிடுச்சு அப்படின்னா வெப்பநிலை படிப்படியாக குறைஞ்சிரும். ஆகவே சற்று இந்த மழை பொழிவுக்கு நம்ம இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் படிப்படியாக அந்த மிதமான மழை மற்றும் கனமழையெல்லாம் எதிர்பார்க்க போறோம். ஆகவே எல்லா நாட்களும் வானிலை இப்படி இருக்க போறது கிடையாது. நிச்சயம் நமக்கு மாறும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.